துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு சினிமாவில இருந்து விலகினார். அத்துடன் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்துடைய நிர்வாக பொறுப்புல இருந்து விலகியதை தொடர்ந்து இந்த நிறுவனம் தொடர்பான விளம்பரங்கள்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பெயர் இடம்பெறல. இந்த நிலையில் அவருடைய மகனான இன்பன் உதயநிதி ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்துடைய நிர்வாக பொறுப்புல இணைஞ்சிருக்காராம். இது சம்பந்தமான அறிவிப்பு வெளியாகி சமூக வலைதளங்கள்ல அனைவருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. நம்ம தனுஷ் அவர்கள் நடித்து இயக்கி உருவாகியுள்ள இட்லி கடை படத்துடைய திரையரங்கு ரிலீஸ் உரிமையை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் வாங்கியிருக்காங்க. இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ள நிலையில போஸ்டர்ல இன்பன் உதயநிதி பெயருமே இடம்பெற்றுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே அவர் சினிமாவில் என்ட்ரி கொடுக்க போவதாகவும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்துடைய தலைமை செயல் அதிகாரியாக பொறுப்பேற்க போவதாகவுமே தகவல் வெளியாச்சு. இந்த நிலையில இட்லி கடை படத்தின் வாயிலாக விநியோகஸ்தராக களமிறங்கியிருக்கார் இன்பன் உதயநிதி. மேலும் அவருடைய புதிய பயணத்திற்கு பலருமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா நடிகர் தனுஷ் அவர்களுமே எக்ஸ் தளத்துல அவருடைய விஷயம் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில தற்போது இன்பன் உதயநிதி அவர்களுக்கு Thalapathy Vijay அவர்களுடைய மகனான ஜேசன் சஞ்சய் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரா. சோ ஜேசன் எதற்கு இன்பன் உதயநிதிக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு பலருக்குமே அதிர்ச்சியாக இருந்தது. அதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜேசன் அவர்கள் தற்போது இயக்கிட்டு இருக்க முதல் திரைப்படத்தை லைகா தான் தயாரிக்கிறாங்க. லைகாவால ஒரு சில நிதி நெருக்கடிகளை சமாளிக்க முடியலையா, ஆகையால் அடுத்த படத்திற்கு ப்ரொடக்ஷனை கண்டிப்பாக மாத்தியே ஆக வேண்டும் அப்படின்ற முனைப்புல நம்ம ஜேசன் அவர்கள் ரெட் ஜெயண்ட் மூவிஸிடம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. ஆகையால இவருடைய அடுத்த திரைப்படத்தை ரெட் ஜெயண்ட் தான் தயாரிக்க இருக்காங்க. சோ அதற்காக கூட இவர் வாழ்த்து தெரிவித்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.